விளக்கேத்திச்சா?
ஆ விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுக்கணே. கொஞ்சம் நான் ஒரு ஏழு மணிக்கு வந்தேன்.
எப்போ வந்த?
அங்கே நம்ம வீட்டில் அங்கே வீட்டில் விளக்கு பற்றி வச்சுட்டு காலையை எங்கள் வீடு பாருங்கள, தனி இப்போ இதுக்கு எனக்கு தான் படுத்துக்கிட்டு டிவி பார்ப்பேன் பண்ணுவேன்.
ம்.
நான் வந்தாலே மனசு ஒரு மாதிரி ஆகி போயிருங்களா.
ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வீடு இந்த மாதிரி மங்களகரமாக பார்த்து. இங்க பாருங்க. காலை வணக்கம்.
காலை வணக்கம்.
என்ன உட்காந்து டிவி பார்க்க உட்காந்துட்ட?
ராசி பலன் ஓடிச்சுக்கணே. சரி, ராசி பலன் பார்க்கணும் உட்காந்தேன். இன்றைய நாள் எப்படி நமக்கு நல்லதா போகுமா?
ம் ம்.
நல்லா தான் போகும், நல்லா போகும்.
நல்லா தான் போதா?
அதான் நாம நினைக்கிறது தானே. நல்லா இருக்கோம், நல்லா இருக்கும், நல்லாவே இருக்கு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை, நல்லா தான் இருக்கும். சமையல் செய்யணும் மலார்னு என்ன வீடியோ வேற இருக்குன்னு சமையல் செய்யணும். இப்போ இன்னைக்கு வீடு வலிக்கிற வேலை இல்லை. ஏன்னா கார்த்திக் புதன்கிழமை தான் வீடு வலிச்சோம் தான் நேற்று. வீடு வலிக்கிற வேலை இல்லை, சமையல் வேலை மட்டும்தான் இன்னைக்கு எனக்கு.
ம்.
இந்த பல்லு வலியா இந்த எவ்வளோ எல்லாங்கன்னே மாட்டி எல்லாம் பூரா வலிக்குது, ஒன்றும் மெல்ல முடியல, என்னன்னே தெரிய மாட்டேங்குது. அதுக்கு ஏதாச்சும் இதா இருந்தா சொல்லுங்க. பல்லு கட்டி இப்ப மூணு வருஷம் ஆகுது. ஏன் பல்லு கட்டினா பிரச்சனைனா எல்லாம் பல்லுலாம் கட்டி இப்ப இருக்கிறோம். மாட்டி இப்ப எவ்வளவு சீ கட்டிக்குது, எல்லாம் வலிக்குது, புல்லுமே வலிக்குது, எவ்வளவு புல்லுமே.
யாராச்சும் ஈரோடு சர்க்கிள்ல நல்ல டென்டல் ஆஸ்பத்திரி டாக்டர் தெரிஞ்சா சொல்லுங்க.
இந்தா இருந்தா சொல்லுங்க, போய் பார்க்கலாம்.
அஹ் பார்க்கணும்.
எல்லாம் பிரிச்சு மேயணும், பள்ளியெல்லாம் பிரிச்சு எடுத்து மேய்ஞ்சி ஒழுங்குபடுத்தணும். இப்ப சுகர் இது எவ்வளவு இது எச்சா போச்சா என்னன்னு பாக்கலாம்தான் பையனை சுகரை பாருக்கன்னு அப்படின்னு இருக்கிறேன். அதான் பாக்குறேன், அது எவ்வளவு இருக்குதுன்னு.
சரி, கை கைமா
காட்டு குத்த போறாரு. ஐயோ, இந்த குத்துறதுனா தான் எனக்கு ஒரு பாதிரியா இருக்கும்.
வந்துருச்சா?
போதுமா?
நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு.
நூத்தி தொண்ணூத்தஞ்சு
அஹ், கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு.
கொஞ்சோண்டு அதிகமாக இருக்கு, நூத்தி தொண்ணூத்தஞ்சு. அப்ப இரநூத்தி ஐம்பது இருந்தது இல்ல.
சரிம்மா, சமைக்க ஆரம்பிப்போமா?
ஆ சமைக்க ஆரம்பிக்கலாம் சாமி, டைம் ஆயிடுச்சு, சமைக்க ஆரம்பிச்சிருவோம்.
வெள்ளிக்கிழமை இன்னைக்கு எங்கேயும் காய்கறி பக்கம் போலியா?
போன சாமி ஒன்றும் பெருசு வாங்கல, தக்காளி மட்டும் தான் வேணுந்தேன்.
தக்காளி விலை நிலவரம் என்ன?
தக்காளி நிலவரம் வந்து ரெண்டு கிலோ ஐம்பது ரூபா கண்ணு. ஆ இல்லை இல்லை, ஒரு கிலோ இருபத்தஞ்சு ரூபாய், ரெண்டு கிலோ நாற்பது ரூபா. இது நாற்பது ரூபா கண்ணு.
பரவாயில்ல, தக்காளி நல்லா தான் இருக்கு.
ஒரு கிலோ எடுத்தா இருபத்தஞ்சு ரூபாயம்மா, ரெண்டு கிலோ எடுத்தா ஐம்பது நாற்பது ரூபான்னு அப்படியே. சரி போடு, உனக்கு பாதி நம்ம ஆள் பாதி வச்சுக்காண்டு ரெண்டு கிலோ வேணுங்க.
ம்.
கருவேப்பிலை அஞ்சு ரூபா, ஒரு ஆயக்காத்திர கொண்டு வந்தாங்க கொண்டு வந்து அஞ்சு ரூபா.
பரவாயில்ல.
சரி வயசான ஆயா கொண்டு வந்தாங்க. சரி காலையில் எந்திரிச்சதுமே வந்து சரி கருவேப்பிலை வாங்கினா ஒரு அஞ்சு ரூபா, நாட்டு கருவேப்பிலை வாசமாக இருக்குது. இதான் வாங்கினேன். எலுமிச்சை பழம் ஒரு பத்து ரூபாய்க்கு, பூ இருபது ரூபாய்க்கு. இந்த மூணு தான் வாங்கினேன், வேற எதுவும் வாங்கலை. ஏன்னா வீட்டில் எல்லா பொருளும் இருக்குது. வாங்கி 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 ஃப்ரிட்ஜில் போட்டு வைக்கிறதுக்கு வேஸ்டான்ட்டு போதுன்னு வந்துட்டேன்.
என்ன குழம்பு இன்னைக்கு?
நீ தான் பருப்பு போட்டு பேசியம்மா, பருப்பு பருப்புங்கிறியேன்னு தான். சரி உருளைக்கிழங்கு வாங்கி வச்சு அப்படியே இருக்குது கண்ணு. உருளைக்கிழங்கு குழம்பு வச்சிடலாமான்னு தான் திடீர்னு எனக்கு வாசம் வந்துருச்சு.
ம்.
நல்லா இருக்கும். ஏன்னா இது வச்சு ஒரு ரெண்டு மூணு மாசம் ஆயிடுச்சு.
ஒரு அஞ்சாறு எடுத்து செதுக்கி இன்னைக்கு உருளைக்கிழங்கு குழம்பு தான் வைக்க போகிறோம். வாங்க நம்மளாம் சாப்பிடலாம். சூப்பராக மோடம் வெயில் அடிக்குது, மோடம் போடுது, வாய்க்கு ருசியாக திங்கணும் போல நாக்கு கேட்குது,
வெள்ளிக்கிழமை கறியும் எடுக்க முடியாது.
எடுக்க முடியாது. இந்த ரெண்டு மூணு நாள் நல்ல நாள் கண்ணு.
ம்.
கூம்பு நேற்று பௌர்ணமி, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நாளைக்கு சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை தான் சாப்பிடணும். அதான் சரி உருளைக்கிழங்கு வச்சு குழம்பு வைக்கலான்னு இன்னைக்கு உருளைக்கிழங்கு குழம்பு தான் வைக்க போகிறோம். வாங்க நம்ம வீட்டுல எல்லாம் சேர்ந்து செஞ்சு சுருக்குன்னு சாப்பிடலாம், செமையா இருக்கும். ஒரு கால் கிலோ போட்டோம்னா போதுங்கன்னு போதும்.
ஓகே.
இது கால் கிலோக்கு மேலே ஒரு முந்நூறு வருமாட்டம் இருக்குது இவ்வளோ கிழங்கு எடுத்து.
ம்.
அப்படி அழுகி போயிருது நாளாச்சுன்னா. அதான் சரி இப்படியா செஞ்சாச்சு தின்னு தீர்த்துருவோம் அப்படின்னு. நேற்று ஒரு பொண்ணு சூரத்துல இருந்து பேசுறேன் அப்படி இப்போ ரெண்டு வாட்டி பேசிட்டாங்க.
ம்.
அம்மா நான் உங்க வீட்டுக்கு வருமா, ஒரு குழந்தை பார்த்தா கை குழந்தையா, ஒரு வயசு குழந்தையா, அம்மா நான் உங்க வீட்டுக்கு வரமா, எனக்கு புலவு சோறு என்னென்ன சோறுன்னு செஞ்சரணும், உங்க அக்கா வீட்டுக்கு கூட்டு போங்க, உங்க மாமாட்டுல கா கொஞ்சம் காமெடி பேசணும், உங்க அண்ணா வீட்டுக்கு தான் கூட்டுவாங்க, எல்லாரும் வீட்டுக்கு கூட்டு பாருங்கன்னு வாங்கன்னு அப்படின்னு.
ம். ம். ம்.
நான் வரும்மா,
நாங்க நாங்க இன்னும் ஒரு மூணு நாள்ல ஒரு இடத்துக்கு போறோம்.
நான் தான் சொன்னேன் எங்க வீட்டுக்கு வாமா அப்படிங்கிற அப்படி அந்த பொண்ணு. சொல்லுமா அண்ணா கிட்ட சொல்லுவா, உன்னோட சின்ன பொண்ணு அண்ணா கிட்ட சொல்லுமா, எங்க வீட்டுக்கு வர சொல்லுமா அப்படின்னாடி சொல்லி பாக்குறேங்கண்ணே. உங்களுக்கு டைம் பத்தாது, டைம் பத்தனா வருவாங்கண்ணே. நான் வந்தா கண்டிஷனா விடுவேன், நீங்க வரத்துக்குள்ள நான் வெளிநாடு வேற நாடு மாத்திட்டு போயிருவேன். சரி சாமி சந்தோஷம், ஒரு நாள் எங்க வீட்டுக்கு வாங்க அப்படின்னு வரேன் அப்படின்னு.
இன்னும் மூணே நாள். சண்டே வந்து சூரத் கிளம்புறோம். எப்பயும் போவோம்ல வருஷம் வருஷம், சேம் அதே கடைக்கு விளம்பரத்தை கூப்பிட்டுருக்காங்க. சூரத் போறோம், நானும் ஜீவியும் போறோம். அம்மா சேனல் இந்த டைம் கூப்பிடல, நான் இன்னும் அடிச்சு புடிச்சு எப்படியாச்சும் கேட்க போறேன். ஒருக்கா கூட்டு அந்த டைம் போனா அப்பாவையும் கூட்டு போலாமா? ஆஹ் ஆமா, அப்பா ஒரு அப்பாவை மட்டும் கூட்டு போயிட்டுனா வச்சுக்கோங்களேன், எங்க ஃபேமிலியில எல்லாரும் ஃபிளைட் ஏறியாச்சு அப்படின்ட்டு ஒரு திருப்தி வந்துடும்.
ஆமா அப்பதான் யாரும் யாரும் எல்லாம் போன மாதிரி. ஆமா ஆமா,
செலவு ஆனாலும் பரவாயில்ல, இந்த டைம் அவங்க கிட்ட அடிச்சு பேசி விளம்பரம் வாங்கி அப்பாவை கூட்டு போயிட வேண்டியதுதான்.
ஏன்னா அவங்க அப்பாலாம் யாரும் பிள்ளை யாரும் நான் எனக்குலாம் நான் போயிட்டு விட்டேன். அது எனக்குலாம் ஆசையே கிடையாது.
ஏன் என் அப்பாவை கேட்டாலும் நான் வரல, நான் வரல, ஒரே வார்த்தை தான் பேசுவோம், நான் வரல.
ஆமா அவருக்கு ஒரே வார்த்தை வரல, எங்கேயுமே வராது, இங்கேயே பள்ளிக்கூடத்துக்குள்ளேயே ரவுண்ட் அடிச்சுட்டே இருக்க வேண்டியதா. அவரு புது வீட்டுக்கு போவாரு, ஈ கட்டு ஊருக்கு போவாரு, இங்க இந்த வீட்டுக்கு வருவாரு, இதுதான் வேலையை அவருக்கு.
இந்த டைம் கூட்டு போறோம், ஃபர்ஸ்ட் விளம்பரம் கிடைச்சா போலாம்.
சரி கிடைச்சா தர தரன்னு கவுரு கட்டி இழுத்துட்டு போ.
ம். அதான்
வச்சுக்கணும். சரி உருளைக்கிழங்கு நல்லா சீவி கட் பண்ணி வச்சிருக்கேங்க. காய்க்கிறது தக்காளி ஒரு மூணு தக்காளி, சின்ன வெங்காயம் ஒரு ஐம்பது கிராம், இவ்வளோதாங்க. இப்போ எண்ணூற்றி நல்லா வதக்கிட்டுருக்கோம். சிம்பிளாக செஞ்சாலும் டேஸ்ட்டாக இருக்கும். கறி குழம்பாட்டுக்கு நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். தாளிக்கிறது ஆ எண்ணெய் காஞ்சிச்சு, பிறகு கொஞ்சம் கடுகு கருப்பு தலையும் வெங்காயம் போடும். இப்போ வணக்கி பாருங்க, நல்லா வணங்கிடுச்சு. தக்காளி போட்டுக்கோம்.
தக்காளி நல்லா வணங்கிட்டோம். வணங்காட்டி கிழங்கு போட்டுக்குவோம். உப்பு போட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரம் வணங்கிக்குவோம். அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துறேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், குட்டி ஸ்பூனு தான் ஒரு ஸ்பூனு.
அப்பா வெள்ளிக்கிழமை களத்துல இறங்கிட்டாரு. ஆமா,
ஆமாம், எலுமிச்சை ஒரு ஐம்பது பழம் நீ வாங்கி வச்சாலும் இந்த ஒரே நல்ல வெள்ளிக்கிழமை பவுல அத்தனையும் எடுத்துட்டு அப்படி பாருங்க. தக்காளி விடுங்களா, உப்பு போட்டாவே நல்லா வெந்து போயிடுது. சீக்கிரம் நமக்கு வேலையே இருக்கும். அருமையாக வெந்துருச்சு. இப்போ உருளைக்கிழங்கு நம்ம அப்படியே வேணும்னா கூட துளுண்டு மிளகா மிளகாத்தூள் போட்டு அப்படியே லேசாக தண்ணி தெளிச்சு விட்டு வேக விட்டு அப்படியே பொரியலாகவும் சாப்பிட்டுக்கலாம். நம்ம இப்போ குழம்பு வேணும், அதனால நான் கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றி அப்படி குழம்பா வைக்கணும். அதே ஒரு ஸ்பூனு கரம் மசாலா போடணும். பாருங்க, இது வந்து நம்ம வீட்டில் அரைச்ச மிளகா. இது ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் காரம். நல்லா கலரிட்டு வேகிறதுக்கு ஒரு ஸ்பூன் தண்ணி ஊற்றி அப்படியே வேக விட்டு அப்புறம் வேணுங்கிற மசாலா அரைக்கிறது காட்டுறேன். இப்போ கிழங்கு வேகிறது தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஒரு அரை சொம்பு ஊற்றிக்கோ. ஒரு சொம்பு வச்சுட்டு அப்படியே வேகட்டுங்க. நல்லா மூடி வச்சுக்கோ. ஓகே, வேக பார்ப்போம்.
ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு பார்ப்போம்.
தேங்காய் வந்து நாலு பீஸ் தேங்காய் குட்டி குட்டியாக கட் பண்ணியாச்சு. ஏன்னா இப்போ தான் மிக்சியில் நல்லா மையம் இல்லை மையவே மாட்டிக்குது. அதுக்கோசரம் பூண்டு ஒரு கட்டி நல்லா உளிச்சு வச்சுருக்கேன். பூண்டு ஒரு கட்டி, கொஞ்சோண்டு பட்டைக்கிராமே ஒரு அஞ்சாறு பொட்டுக்கடலை. ஏன் அப்போ தான் குழம்பு கொஞ்சம் திக்காக கிடைக்கும் கெட்டி. அதுக்கோசரம் இந்த குழம்பு தான் நைட்டு கூட ஏதாவது தோசையா இட்லியா ஊற்றி கூட இந்த அந்த குழம்பு தொட்டு சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். அதுக்கு தான் ஐடியா பண்ணி வைக்கிறேன். மீதி ஆனாலும் வச்சு சாப்பிடுவோம், இல்லையா நைட்டுக்கு வேற செஞ்சுக்குவேன்.
ஆச்சு.
ம் அரைச்சிட்டுங்க. இந்த அளவுக்கு இப்படி அரைச்சிக்காங்க. நம்ம நைஸாக வேணால் இந்த ஓரளவுக்கு கொஞ்சம் பிறுபிறுன்னு அரைச்சாச்சு. இப்போ இதை ஊற்றிக்கலாம். ஆ தண்ணி அவ்வளோ வச்சு இல்லை பாரு, தண்ணி எல்லாம் சுண்டி போச்சு.
கலர்ஃபுல்லா இருக்கே பார்க்கவே.
கலரே நல்லா இருக்குல்ல, சுடுது.
ம்,
ஆ நல்லா வெந்துருச்சு, கிழங்கு வெந்துருச்சு. இப்போ இதை ஊற்றிக்க ஆரம்பிச்சு தேங்காய். இது இப்படிலாம் சாப்பிட்டோம்னா நல்லா இருக்கு, டேஸ்ட்டாக இருக்கு நமக்கு. எப்போ பார்த்தாலும் இந்த பருப்பு கீரை கடையிறது இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு எல்லாமே உடம்புக்கு சேர்த்திக்கணும். அப்படியும் சேர்த்தணும், இப்படியும் சேர்த்தணும். கிழங்கு வகை, கீரை வகை, காய் வகை, பழ வகை. பழம் தான் என்னால் சேர்த்திக்க முடிய மாட்டேங்குது. அதான் அதனால இப்படி காய் வகை இந்த மாதிரிலாம் சாப்பிட்டு கொஞ்சம் உடம்பு இப்படி வச்சுக்குவோன்னு தான் இந்த மாதிரிலாம் ஐடியா பண்ணிக்கிறது நான். அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாங்க. இப்படி வச்சா நம்ம என்ன கொதிக்கும் போது நம்ம கரெக்டான அளவாக இருக்கும். இது ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சாட்டி அடுப்பு அமைச்சிருவோம். குழம்பு ரெடி.
சிம்பிள் தான்.
சிம்பிள் தாங்கண்ணே, நல்லா இருக்கு. உப்பு மட்டும் கொஞ்சம் வேணும். உப்பு மட்டும் துளுண்டு போட்டோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
எப்படி செம்மையா இருக்குல்ல?
செம்மையா இருக்கு, சூப்பரா இருக்கு.
சிம்பிளா இருக்க மாதிரி தான் இருக்கும், சூப்பரா இருக்கு டேஸ்ட்லாம்.
கறி குழம்பு தோத்துரும்,
கறி சாப்பிடாத இந்த மாதிரி நீங்க ட்ரை பண்ணி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. இதே மாதிரி செய்யற மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, செமையா இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்கும்.
பயங்கரமா இருக்கு. சிம்பிள் தான், ஆனா டேஸ்ட் டாப் நாச்சு, சூப்பரா இருக்கு. கைஸ் இங்கே பாருங்க, நான் வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதுக்குள்ளே வீட்டையே கோயிலாக மாற்றிட்டாங்க. ஃபுல்லாக சாம்பிராணி புகை. அம்மா எங்கேயோ கடைக்கு போயிருக்காங்களாம்மா. அம்மா வரட்டும். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வீடு இந்த மாதிரி மங்களகரமாக பார்த்து. இங்க பாருங்க, உள்ளே வந்தோடனே அப்படியே ஸ்மெல் அப்படியே ஆளையே தூக்குது. அம்மா ஃபுல்லாக சாம்பிராணி போட்டிருக்காங்க.
இப்போ வீட்டுக்கு விளக்கேற்ற வந்தோம் புது வீட்டுக்கு. இப்போ வந்து சரி விளக்கு மாதிரி இல்லைன்னே விளக்கு மாதிரி சோப்பு விளக்குறது சோப்பு எல்லாம் வாங்கிட்டு போகிறேன். ஏன்னா இது மாமூல் கடை, எங்கள் கடை.
ம்
எங்கெங்கே வர்றோம் அங்கங்கே நாங்கள் கடை மாமூல் பிடிச்சிக்கிறது. இது மாமூல் கடை எங்களுக்கு. ஆ விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுக்கணே.
விளக்கேத்திச்சா?
அதுவும் நான் ஒரு ஏழு மணிக்கு வந்தேன்.
எப்போ வந்த?
அங்கே நம்ம வீட்டில் அங்கே வீட்டில் விளக்கு பற்றி வச்சுட்டு காளியர்களுக்கு போய் அங்கே சாமி கும்பிட்டு அப்புறம் இங்கே வந்து அப்புறம் இங்கெல்லாம் விளக்கெல்லாம் பற்ற வச்சு சாமி கும்பிட்டு வச்சுக்கினேன்.
ஓகேம்மா,
எல்லாம் பண்ணி வச்சு இப்போ வீடு கிளம்புறது தான்.
ஓகே.
சரி விளக்கு மாதிரி இல்லையான்னு விளக்கு மாதிரி வாங்கலான்ட்டு சோப்பு ஒன்று வாங்கி வைக்கலாம், அப்போ கைக்கு இது கழுவுறதுக்கு ஆகட்டுன்னு சோப்பு ஒன்று வாங்கி வைக்கிறேன்.
கோவில் மாதிரி எல்லாம் புகை போட்டு வச்சிருக்கியே.
அப்படி இல்லாத நல்லது கண்ணு, வீடு கோயிலாக இருந்தால் தான் நல்லா இருக்கும்.
ம்
பாருங்க எங்கள் வீடு பாருங்களேன். கண்ணு இப்போ இதுக்கு சொ சொரையெல்லாம் விற்கிது, விளம்பரம் காட்டியிருக்கேன் பார்த்தியா?
எந்த மாதிரி?
சோபாவுக்கு நல்லா ரெடிமேட் நம்ம அப்படியே போடுற மாதிரி கழட்டிக்கிற மாதிரியா, கழட்டி துவைச்சிக்கிற மாதிரி.
அதான் ஆல்ரெடி நானும். ம்
நம்ம என்ன டிசைன் வேணாலும் கலர் வேணாலும் வாங்கிக்கலாம்.
ம்
எங்கள் இது பாருங்க சோபா. எனக்கு தான் படுத்துக்கிட்டு டிவி பார்ப்பேன் பண்ணுவேன். நான் வந்தாவே மனசு ஒரு மாதிரி ஆகி போயிடுங்களா. அதனால தான் நாங்கள் புது வீட்டுக்கு நான் வர்றதே இல்லை, நான் அங்கேயே உட்காந்துக்கிறது. சரி இங்கே கார்த்திகை தீபம் விளக்கேற்றலான்றதுக்கோசரம் அப்பா வாழாருன்னு சரி நான் வந்தேன்.
ஆமாம், இது குலதெய்வ கோயிலுக்கு போனேன்.
ஆ thank you அம்மா தாயே அங்காள பரமேஸ்வரி குலதெய்வ கோயில்.
பிரசாதம், சுவாமி பிரசாதம். ம்
கோயிலில் கூட்டமாக இருக்குண்ணே இன்னைக்கு?
அவ்வளோக்கும் கூட்டம் இல்லை.
இல்லை.
ஐயப்ப சாமிக்கு மாலை போட்டாங்களா, அந்த கூட்டம் தான்.
ஆஹா சரி சரி.
மற்றபடி கோயிலில் கூட்டம்லாம் இல்லை.
ம் இல்லை எல்லாத்தையும் நல்லபடியாக காப்பாற்றணும், எங்களையும் நல்லபடியாக வச்சுக்கோங்க. பாருங்க கல்வாடகத்தில் ஃபேமஸே தயிர் வடை தான். அங்கே போனாவே தயிர் வடை தான் அங்கே சாப்பிடும். இந்த கடை இந்தாப்பா அங்கே கொண்டு போய் இதை தான் சாப்பிடும். இந்த நிறைய தான் பையன் வாங்கி வந்துருக்கிறான். சரி கிளம்பியாச்சு, நல்ல வேலையும் முடிஞ்சுது. சரி இப்போ வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஏன்னா மணி எட்டு மணி ஆகுது, போய் சமைக்கணும்.
ஓகே.
கிளம்பியாச்சு. வாங்க நீங்களும் வாங்க. இன்னைக்கு வீட்டில் கோதுமை தோசை சுட்டு சாப்பிடுவோம்.
ம்.
குழம்பு தயார்.
குழம்பு பாருங்க, அப்படியே மணக்க மணக்க குழம்பு ரெடி சாமி. குழம்பு அப்படியே வாசம் மணக்குது, ஆளை தூக்குது வீட்லயே. அவ்வளோ சூப்பராக வாசமாக இருக்குது. வாங்க நம்மளாம் சேர்ந்து சாப்பிடலாம். ரெடி ஆயிடுச்சு. ரசம் இருக்குது, ரசம் நேத்தா வச்சேன், ரசம்லாம் இருக்குது. அது இன்னைக்கு வெறும் குழம்பு சாப்பாடு மட்டும்தான், ரசம் போதும். நைட்டுக்கு தக்காளி வாங்கிட்டு வந்துருக்கேன். ஐடியா இப்பயே வந்துச்சு கண்ணு. நைட்டுக்கு கொஞ்சம் தக்காளி சோறு ஆக்கலான்ட்டு நைட்டு தக்காளி சோறு தாக்க போகிறேன்.
ஓகேம்மா.
இப்போ இந்த குழம்பு தான். வாங்க நம்மளாம் சேர்ந்து சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு முழுசாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம என்ன பண்ணுறீங்க, அம்மாக்கு ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுறீங்க.
Okay, tata, bye, see you.
Tata bye, see you. வாங்க சாப்பிடலாம்.